ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கெடு விதிக்கவில்லை. நீங்கள் நன்றாக இந்த நான் பேசிய பேச்சுக்களை நீங்கள் கேட்டிருக்க வேண்டும். இதெல்லாம் கேட்காதே நீங்களாக போட்டுவிட்டு ஹெட்லைன் போட்டுவிட்டு ஐந்து நாட்கள் தான் அவகாசம் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னீர்கள். அதில் முழுமையாக நீங்கள் பார்க்க வேண்டும். அப்போது தொலைக்காட்சி நண்பர் கேட்டார், ஐந்து நாட்களுக்குள்ளே முடிக்க வேண்டுமா என்று கேட்டார். இல்லை, பேச்சுவார்த்தை துவங்க வேண்டும், ஒரு மாதமோ ஒன்றரை மாத காலமோ எடுத்துக்கொள்ளுங்கள், அதில் யாரை சேர்த்தலாம் சேர்த்த முடு வேண்டும் என்பது பொதுச் செயலாளர் முடிவு செய்யட்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்கிறேன். நான் நீங்கள் பார்த்திருப்பேன் நினைக்கிறேன். ஆனால் கெடு என்று போட வைத்ததே அவர்தான். முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். என்னை வெளியேற்ற வேண்டும் நோக்கத்தோடு தான் அதை சரியான முறையில் காயை நகர்த்தி விட்டார். இதுதான் உண்மை. தொலைக்காட்சியில் நான் பேசியது நீங்கள் இன்றைக்கு வேண்டுமானால் போட்டு தெரிந்து கொள்ளலாம்.
அது
அடுத்தது மற்ற கொஸ்டின், மற்ற கொஸ்டின் போவோம்.
ஆட்சி அமையணும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
இருங்க இருங்க.
நீங்க ஜெயலலிதா அம்மையார் தலைமையையும் பங்கேற்றிருந்தீங்க. அந்த ஆட்சி தூய்மையான ஆட்சி இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு.
இல்லை இல்லை நான் இல்லை இல்லைங்க, இருங்க இருங்க. அம்மா இருக்க வரை தலைவர் இருக்க வரை தூய்மையான ஆட்சி நடைபெற்றது என்று சொல்ல நான் இல்லை என்று சொல்லவே இல்லையே. நீங்கள் அவங்களே அடுத்த சப்ஜெக்ட் போறீங்க. புனிதமான ஆட்சி அவங்க ரெண்டு பேரும் நடத்தினாலும் சொல்லியிருக்கேன்.
இல்ல, கடந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சியில நீங்க இருந்தீங்க.
இல்லை இல்லை நான் சொல்றது இருங்க இருங்க நான் சொல்றது இருங்க, நீங்கள் இருங்க இருங்க இல்லைங்க இருங்க நான் சொல்கிறேன் கேட்டுக்கணும். நீங்கள் வந்து தயவு செஞ்சு ஒவ்வொருத்தரை கேளுங்க, தனித்தனி கேளுங்க. நான் டைம் கொடுக்குறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அம்மா தலைவருடைய ஆட்சி இதுதான் நாங்கள் வந்தோம். அவங்க ஆட்சிக்கு பிறகு தான் நாங்கள் ஆட்சியிலே வந்தோங்கிறது உங்களுக்கு தெரியாதுல்ல. அவர் அப்படி ஆட்சி நடத்தினால தான் அஞ்சு முறை அவங்க ஜெயிச்சாங்க, தலைவர் மூன்று முறை ஜெயிச்சாங்க. அது புனித ஆட்சியிலேயே நீங்கள் என்கிட்ட கேள்வி கேட்டு மடக்கூடாது. நான் புனித ஆட்சி இல்லைன்னு சொன்னேன்னா நீங்களாக ஒரு கேள்வி கேட்டு அதை பதிலாக பெற்று அதற்கு பிறகு பத்திரிகை திரித்து போட்டி அது என்னையெல்லாம் டேமேஜ் பண்ணணும்னு நினைக்காதீங்க.
இல்ல இல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா, இபிஎஸ் தலைமையிலான ஆட்சியில பள்ளிக்கல்வித்துறை அமைச்சரா செயல்பட்டு இருந்தீங்க.
தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் கேட்டுக்கிறேங்க.
அப்ப அவர் சரியா செயல்பட்டு தூய்மையான ஆட்சி அப்போ தெரியலையா உங்களுக்கு? இப்பதான் தெரிய வருதான்னு கேக்குறேன்.
இல்லை இல்லை நீங்கள் அதுக்கு முன்னாலேயே நான் ஒரே ஒரு கேள்விக்கு பதில் சொன்னேன். தூய்மையான ஆட்சி இருக்கிறதா இல்லையா என்பதற்கு கவர்னரிடத்திலே மனு கொடுத்தவர் யார்? நான் கொடுக்கல. யார் கொடுத்தா? எதிர்கட்சி கொடுத்தாங்களா இல்லையா? அப்புறம் எதை கேட்குறீங்க?
நீதிமன்றம் சொல்லியிருக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஏ ஒன் குற்றவாளி அப்படின்னு. அப்படி இருக்கும்போது அவரை எப்படி தமிழக வெற்றி கழகத்துல இணைச்சுக்கிட்டீங்க?
சரி,
ஊழல் இல்லாத ஆட்சி அமையும் சொன்னீங்க. அது சார் உங்களுக்கு அந்த கேள்வி.
இல்லை, ஒரே ஒரு காட்சி இருங்க இருங்க.
இல்ல இல்ல ஒன்னு மட்டும் கேளு.
நீங்கள் சொல்லிட்டீங்களா? நீங்கள் குறு கேள்வி கேட்கறேன்னு எனக்கு நல்லா தெரியும். நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு பதில். தயவு செஞ்சு உங்களுக்கு சொல்லிடுறேன். எப்படின்னா, அம்மா மீது குற்றப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு வேறு, அவர் தூய்மையானவர் என்பது வழக்கு மன்றத்தில் நீங்கள் சொல்வது வேறு, அவர் நடந்து கொண்ட முறைகள் வேறு. ஒரு வழக்கை ஜோடிக்கிற போது எப்படி வேண்டுமானாலும் ஜோடிக்கலாம். உங்கள் வேலை ஜோடிக்கணும்னு நினச்சேன்னா ஒரு அரசாங்கம் நினச்சா என்ன வேணாலும் பண்ணிடலாம். பண்ண முடிய முடியாதா? இல்லை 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 அரசியலே இரு நீ இருங்க, நான் சொல்லிடுறேங்க.
அரசாங்கம் நினைச்சா முடியாது, நீதிமன்றம் கருத்து, நீதிமன்றம் சொன்ன கருத்து தான்.
நான் சொல்கிறத கேட்டு முடியுங்களேண்ணா.
ஒரு ஒரு செட்டன் இது பண்ணுறது யார் பேரில் வேணாலும் ஒரு எஸ்டிமேட் போடுறீங்க. யார் போடுறான்? இந்த பில்டிங்கோடைய வேல்யூ என்னென்னு போட்டால் அவங்களுக்கு வந்து வேல்யூ குறைவாக போட்டிருப்பாங்க. ஒருத்தர் அவங்களுக்கு வேண்டிய நண்பர்கள் இருப்பாங்க, அவங்க வந்து வேல்யூவேஷன் போடுவாங்க. பிடபிள்யூ ஒரு வேல்யூவேஷன் என்ன போடுவாங்க உங்களுக்கு தெரியாதா? உங்கள் நண்பர் வந்து உங்களுக்கு வந்து நூறு செங்கல் அனுப்பிச்சா ஒரு நண்பர், ஒரு நூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிச்சா உங்களுக்கு அதெல்லாம் எஸ்டிமேட்டில் வருமா? ஒரு வேல்யூவேஷன் போடுறது பிடபிள்யூங்க. ஆனால் கன்ஸ்ட்ரக்ஷன் செய்கிறது வந்து அவங்க வந்து குறைந்த விலையில் செய்ய முடியும். இப்போ நீங்கள் நிறைய தெரியும், பிடபிள்யூங்கிறது வந்து தனிப்பட்ட முறையில் பூஸ்ட் பண்ணி ஒரு கவர்மெண்ட்டுக்கு இவ்வளோ வந்து இவ்வளோ ரூபா எஸ்டிமேட் போடலான்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கீங்களா இல்லையா? வருஷம் டென் டென் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்லையா? சொல்லுங்கள்.